Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வருஷம் அட்சய திருதியை எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு நாம் எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன தானமாக கொடுக்கணும், அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகிறதுக்கு நாம் என்ன பொருள் வாங்கணும், இப்படி எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்சயம்னா என்ன? அட்சயம்னா பல மடங்கு பெருகக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சரி, ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் வளர்பிறை திருதியனால தான் அட்சய திருதியை நம்ம கொண்டாடுறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. சித்திரை இருபத்தேழு அந்த நாளை தான் நம்ம அட்சய திருதியை நாளாக கொண்டாடணும். சரி, இப்போ அட்சய திருதியோட சிறப்புகள் பற்றி பார்த்துடலாம். பிரம்மன் தனது சிருஷ்டி தொழிலை தொடங்கினது இந்த நாளில் தான். பிரளயம் முடிந்து வெள்ளத்தில் மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து சிருஷ்டி மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினம் இந்த நாள் தான். திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிகொண்ட தினம். அதனால்தான் அன்றைய தினத்தில் லட்சுமி தேவியை மட்டும் வணங்காமல் பெருமாளையும் சேர்த்து வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வனவாசம் சென்ற பஞ்சபாண்டவர்கள் தவமிருந்து சூரிய பகவானிடம் அட்சய பாத்திரம் பெற்ற தினம் அட்சய திருதிய நாள் தான். பாற்கடலை கடைந்த போது ரத்தினங்கள் ஐராவதம், கல்பதரு, காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினர். இப்படி அலைமகள் அவதரித்த தினம்னு பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை நாள் தான். பிச்சாடனரான ஈஷ் ஈஸ்வரன் ஸ்ரீ அன்னபூரணியிடம் பிச்சை பெற்றது இந்த நாளில் தான். கௌரவ சபையில் திரௌப திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீ கிருஷ்ணர் கிருஷ்ணர் துயில் தந்து அருளியது இதே அட்சய திருதியை நாள் தான். பரசுராமன் அவதரித்ததும் அட்சய திருதியை நாள் தான். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பல சிறப்புகள் இந்த நாளில் நடந்திருக்கு. அட்சய திருதி அன்னைக்கு நாம் வந்து எந்த தெய்வத்தை வேண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினத்தில் நாம் லக்ஷ்மி தேவியை வணங்கணும். லக்ஷ்மி தேவி வசிக்கிற பொருட்களை கூட நம்ம வந்து வணங்கணும். லக்ஷ்மி தேவி வசிக்கிற பொருள் என்னென்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வெள்ளி மட்டும் கிடையாது, அதை மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மக்கள்கிட்ட பொதுவாக அந்த கருத்து இருக்குது. அப்படி கிடையாது. தங்கம் வெள்ளி வாங்கலாம். அப்படி என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க பச்சரிசி, வெல்லம், உப்பு. மகாலட்சுமியின் கடாட்சம் பெற்ற பொருள் பார்த்தீங்கன்னா உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள், இதெல்லாம் வாங்கலாம். அந்த அன்னைக்கு இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும், பலனும் பார்த்தீங்கன்னா பல மடங்காக நமக்கு வரும். அந்த அன்னைக்கு நாம் என்னென்ன தானமாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடை, பானகம், நீர், மோர், விசிறி, இதெல்லாமே நம்ம தானமாக கொடுக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் நிறைந்த குடம் நீங்கள் குடித்தீங்கன்னா அழியாத செல்வத்தை பெறலாம். நோயால் வாடுபவர்களுக்கு, அதாவது நோயால் அவதிப்படுபவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யலாம். கிழிந்த ஆடை அணிபவர்களுக்கு நல்ல ஆடை கொடுக்கலாம். தயிர் சாதம் நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா ஆயுள் பெருகும். இனிப்பு பொருள் தானம் செஞ்சீங்கன்னா திருமண தடை இருந்ததுன்னா அது விலகிரும். தயிர் சாதம் அன்னைக்கு தானம் செய்யுங்க, ஆயுள் பெருகும். அந்த அன்னைக்கு தயிர் சாதம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம்.
நம்ம தானம் செஞ்சோன்னா நமக்கு ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும். அட்சய திருதியை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு நெய் விட்டு நம்ம விளக்கேற்றி பூஜை செஞ்சோன்னா அதீத விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும். அந்த அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யலாம், பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க அந்த அட்சய திருதியை அன்னைக்கு செஞ்சு செஞ்சிங்கன்னா நமக்கு அதீத பலன் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.